நான்காவது செய்தியாக, சில வருடங்களாகன்னு சொல்லலாம், லால் சவுக்கில் வந்து தேசிய கொடி பறக்கிறது அப்படிங்கக்கூடியது அந்த வீடியோ காட்சிகள்லாம் ரொம்ப வைரலாக்கப்பட்டது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, முன் எப்போதும் போல் இல்லாத அளவிற்கு இதெல்லாம் நடைபெறுகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒரு மீட்டிங்கில் பேசும்போது கூட, ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது கூட, எல்லார் கையிலையும் முன்னாடி துப்பாக்கி இருந்துச்சு, இப்போ பார்த்தா எல்லார் கையிலையும் தேசிய கொடி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மோடிக்கு ஆமாம் அவர் பிரச்சாரம் பண்ண அந்த வீடியோவையும் பார்த்தோம்.
அப்படி மோடிக்கே பிரச்சாரம் பண்ணார்.
இப்போ செய்தி என்ன அப்படின்னா, அஸ்ஸாமில் வந்து சில இஸ்லாமியர்கள் ஒரு ஆட்டோவில் ஒரு மாநாடுக்கு பயணிக்கிறாங்க, இல்லைன்னா இது ஒரு விழாவுக்கு போகிற மாதிரியான ஒரு காட்சி, ஒரு காணொலி. அந்த காணொலியில் மூவர்ண கொடியில் இருக்கக்கூடிய அந்த முதல் காவியின் நிறம் மட்டும் கட் பண்ணப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த அசோக சக்கரம் பச்சை நிறம், அந்த வெள்ளை நிறம் பச்சை நிறம் அது இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய காவி நிறத்தை மட்டும் கட் பண்ணிட்டு அதை ஒரு ஃப்ளாகில் வச்சுட்டு இஸ்லாமியர்கள் ஆட்டோவில் போகக்கூடிய ஒரு காட்சி வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனது. ஐசா கெண்டி அப்படிங்கிற ஒரு இடம் அசாமில் ஆட்டோவில் இது போகிறது. அவங்க வந்து வாஸ் மஃபீல் அப்படிங்கிற ஒரு மாநாடு, இஸ்லாமிய மாநாட்டுக்கு போகிறாங்களாம். அந்த போகிற பொழுது தான் இந்த கொடியை கட்டிட்டு போயிருக்கிறாங்க. சரி, அந்த மாநாட்டுக்கு போகிறாங்க, காவி கொடியை அந்த காவி நிறத்தை மட்டும் கட் பண்ணிட்டு, இந்த தேசிய கொடி இந்த மூன்று நிறத்திற்கும் சின்ன வயசுலேருந்து நான் பல கதையெல்லாம் கேட்டிருக்கிறேன். பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், மேடை பேச்சில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், காவி நிறம் என்பது இந்து, வெள்ளை நிறம் என்பது கிறிஸ்தவர்கள், பச்சை நிறங்கிறது இஸ்லாம் islam அப்படின்னு. மற்ற எவ்வளவோ சமயம் இருக்குது. புத்திஸ்ட் எங்கே போவாங்க, ஜெயின் எங்கே போவாங்க, சீக்கு எங்கே போவாங்க, அதெல்லாம் இருக்குல்ல. பட்டு ஆனால் அது சுவாரஸ்யத்துக்காக அப்படி சொன்னது அப்படி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று, காவி நிறம் என்பது தியாகம், வெள்ளை நிறம் என்பது சமாதானம், பச்சை என்பது பசுமை, இந்த நாட்டுடைய பசுமை வளத்தை குறிக்கிறது அப்படின்னு ஒரு விளக்கத்தெல்லாம் சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும், ஆனால் ஒரு சிலருக்கு இது இதோடைய நிறம் இதுதான் அப்படிங்கிறத ஒரு ஐடென்டிஃபிகேஷனை தங்களுடைய பொருத்தி பார்க்குறாங்க. பச்சை என்றால் அது இஸ்லாமியர்களை தான் குறிக்கிறது, காவினாலே அவன் இந்து தான், சங்கி தான் அப்படின்னு முடிச்சுட்டு, ஸோ சங்கியை நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த காவி நிறத்தை கட் பண்ணிட்டு அந்த கொடியை எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு தெரியல. assam எப்படிப்பட்ட அந்த பார்டரு, அந்த மாநிலம் அதிகமாக இல்லீகல் இமிகிரண்டால் பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலம். அங்கே தான் வந்து என்ஆர்சி கொண்டு வரணும், சிஏஏ கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஆரம்பத்திலே அங்கு தான் முன்வைக்கப்பட்டதுங்கிறதையும் பார்க்குறோம். himanta biswa sarma அதற்கான முன்னெடுப்புகளை செய்து வருகிறாருங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னால் ஒரு பா பாலிகேமி, அதாவது பலதார திருமணத்தை தடைப்பதற்கான சட்ட மசோதாவெல்லாம் கொண்டு வரதுக்கான அந்த ஏற்பாடும் அந்த பக்கத்தில் போயிட்டுருக்கு.
பலதார திருமணம்.
வாஸ் மாஃபில் அப்படிங்கிற அந்த கல்ட் இது வந்து எங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பங்களாதேஷில் உருவானது.
ஒரு செக்ட் ஆஃப் islam. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஃப்ரீலான்சர், அவர் இதை பற்றி இந்த அமைப்பு, இந்த கல்ட் ஆஃப் islam வந்து மெயின் ஸ்ட்ரீம் islam ஐ வந்து தவறாக போர்ட்ரேட் பண்ணுது அப்படிங்கிறது அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். முஃப்தி காசி இப்ராஹிம் அப்படிங்கிறவர் ஒரு தலைவர், அந்த பங்களாதேஷில் மிக இன்ஃப்ளூயன்ஸான இவர் வந்து வா வாஸ் மாஃபில் அந்த கல்ட்டை சார்ந்தவர். அவர் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யக்கூடியவர். அவர் தான் என்னென்னா அந்த கோவிட் டயத்தில் அந்த மக்களிடம் தவறான கருத்துக்களை முழுவதுமாக பரப்பியவர் அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஒரு வைரஸே இல்லை, வேக்சின் நம்மளை வந்து கொல்றதுக்காக கொண்டு வந்த சதி, இது போன்று நீங்கள் இது இது பண்ணிங்கன்னா, தொழுகை பண்ணிங்கன்னா உங்களை வந்து இது பண்ணாது, கோவிட் ஒன்றும் பண்ணாது, இது மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை நீங்கள் வந்து வேக்சின் போட்டுக்கக்கூடாது, வேக்சின் போட்டிங்கன்னா உங்களுடைய ஆண்மைத்தன்மை போயிடும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தவறான கருத்தாக்கத்தை மக்களிடம் பரப்பியவர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்கிறார்.
அட்டாக் பண்ண கோவிட்
அப்புறம் மௌலானா ஷஃபிஜூர் ரஹ்மான் சித்திக் அப்படிங்கிறவர், அவர் இன்னும் சூப்பர். அவர் வந்து ஒரு கல்ட், இதே கல்ட்டு தான், வாஸ் மாஃபில் தான். அவர் வந்து ஈஷான் குரூப்னு ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு, இப்போ இவங்கெல்லாம் சொல்லுவாங்க கார்ப்பரேட் சாமியார்கள் சம்பாதிக்கிறார்கள் ஏண்டா, அப்போ இங்கேயும் இப்போ இருக்குங்கிறதுக்கு சொல்கிறேன்.
ம்
அவர் வந்து என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதில் எல்லாரும் போடுங்க, நீ வந்து நல்ல இஸ்லாமியனாக இருக்கணும்னா நீ இந்த ஈஷான் குரூப்பில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டி நல்லா காசு பார்த்து அதில் பல ஊழல்லாம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
ம் இன்வெஸ்ட் பண்ண
இதில் என்னென்னா, இந்த வாஸ் மாஃபில் அந்த கல்ட்டில் சலாஃபி islam உண்டு, சூஃபி islam உண்டு, ஃபிர் அப்படின்னு ஒரு ஒரு கல்ட், அது ஒரு செக்ட் ஆஃப் islam, அவங்களும் உண்டு. இதில் என்னென்னா ஒவ்வொருத்தரும் அவங்க கல்ட்டை வந்து ஒரு அதிதீவிரமான islam. ஆனால் இவர்கள் அனைவருடைய பிரச்சாரமும் இஸ்லாத்திற்கு விரோதமாகவும், அதாவது குரானையும் அதீத்தையும் தவறாக இர்ரேஷனலாக, அதாவது தமிழ் மக்களுக்கு புரியுறது மாதிரி பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை வந்து இவங்க பரப்பிட்டு வராங்க. இந்த கல்ட்டு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு சில இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க. அதீத்தில் என்ன இருக்குது, குரானில் என்ன இருக்குங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாத்திலிருந்து இப்பொழுது இந்து மதத்திற்கு வந்த ரிஸ்வி அப்படிங்கிற ஒருத்தர் இந்த வக்ஃபு போர்டில் இருந்து அவரே கூட சொல்லியிருக்காரு, குரானில் எந்தெந்த பகுதிகள்லாம் நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஆனால் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் இஸ்லாமியர்களே எதிர்க்கக்கூடியது தான் இந்த வாஸ் மாஃபில். இந்த மாநாட்டிற்கு போவர்கள் தான் இது போன்ற கொடியை வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒன்று அந்த கல்ட்டு பங்களாதேஷில் உருவானது, அப்போனா இங்கே இருக்கிறவன் எந்த கல்ட்டை நோக்கி போகிறான், அப்போனா இவன் யார், இல்லீகல் இமிகிரண்ட் பங்களாதேஷி தான் அப்படின்னு. அதனால தான் சொல்கிறோம் அஸ்ஸாமில் என்ஆர்சியும் சிஏஏவும் அஸ்ஸாமில் மட்டும் இல்லை வெஸ்ட் பெங்கால்லையும் வரணும், அங்கேயும் இது அதிகமாக இருக்கிறது. இவர்கள் ஒரு தவறான கருத்தாக்கத்தை உருவாக்குகிறார்கள். குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக இன அழிப்பை செய்யக்கூடிய வகையிலே இவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள் அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனமாக ஒரு அமைப்பிலே ஒருத்தனை காசு போடு காசு போடுன்னு ஒருத்தனை கன்வின்ஸ் பண்ணுறான்னா அவன் நாளைக்கு எது சொன்னாலும் செய்வான் அப்படிங்கிற ஒரு கோவிட்னா ஒன்றுமே இல்லைன்னா அதை நம்பக்கூடிய அளவுக்கு மக்களை அவங்க பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஸ்காலர், அந்த ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார்.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்புக்கு இது போன்ற கூட்டத்திற்கு போபவர்கள் தேசிய கொடியிலே காவியை கட் பண்ணுறாங்கன்னா அந்த கூட்டத்திலே எப்படிப்பட்ட பிரச்சாரம் செய்யப்படுகிறதுன்னு நம்ம பார்க்கணும். இவர்கள் உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட வேண்டும். அந்த மாநாட்டை நடத்துகிறவன் என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கிறதையும் பார்த்து அவனையும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.